ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அனிஜோஸ் கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா egg chilli கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாயில் பண்ண ஒரு எக்கு, சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ நல்லா ஃபைனாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கணும். கூடவே கசூரி மேத்தி, கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறம் மிளகு சோம்பு நல்லா நுணுக்கிட்டு அதோட கூடவே போட்டு நல்லா பக்கடை போடுற அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம தனியாக பொரித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு கூடவே வெங்காயம், இஞ்சி பூண்டு நறுக்குனது, நான் இன்றைக்கி கேப்சிகம் போட்டிருக்கேன், அது தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்புத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். கொத்தமல்லி தழை இல்லைன்னா கசூரி மேத்தி இது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போதே நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தயிர் இல்லை அப்படின்னா தேங்காய் முந்திரி நல்லா அரைச்சி ஃபை ஊற்றிக்கலாம். தேங்காவும் முந்திரியும் அரைச்சி ஊற்றுறப்ப ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அந்த பால்ஸையும் தூக்கி இதிலே போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான egg chilli கிரேவி ரெடி ஆகிடும். இது வந்து தோசை, சப்பாத்தி, இட்லி எதுக்கு வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்தது. நீங்கள் இதை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. பாய். இந்த அப்படி ஒரு தோசையில் ஒரு பாலை தூக்கி வாயில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.